Friends, welcome back to our channel Traction Phone. நம்ம சேனலில் பார்த்துருக்கோம், மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கான் ஆல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோ ஒன்றுக்கு ஒன்றே உங்களுக்கு வரும். நம்ம சேனல் பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு சஜஷன் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற வீடியோ ஒன்றுக்கு ஒன்றே உங்களுக்கு வரும். இப்போ IOCLல ஒரு வேலையை போட்டிருக்காங்க. நானூற்றி நாற்பத்தி ரெண்டு வேகன்சி. பன்னெண்டாவதுலேருந்து diploma, college, any degree, U G, P G வேகன்சியை பொறுத்து அப்ளிகேஷன் டேட், க்ளோசிங் டேட்டும் வேரியண்ட் ஆகும். என்னென்ன வேகன்சின்னு பார்ப்போம். அதை பற்றி வாங்க ஃப்ரெண்ட்ஸ் பார்க்கலாம். I O C L mean Indian Oil Corporate Limited. அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். அங்கே தான் நானூற்றி நாற்பத்தி ரெண்டு வேகன்சி போட்டிருக்காங்க. அதை பற்றி பார்க்கலாம், வாங்க போகலாம். ஃபஸ்ட்டு போஸ்டிங் பார்த்தீங்க அப்படின்னா ஜூனியர் குவாலிட்டி கண்ட்ரோல் அனலிஸ்ட். அது வந்து பிஎஸ்சி படிச்சிருந்தா நீங்கள் போதும். அதுக்கு டேட் வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபது முடியுது. நீங்கள் எந்த வெப்சைட்டில் பார்க்கலாம் அப்படின்னா I O C L வேக்கன்சின்னு போட்டிருந்தீங்கனாலே உங்களுக்கு அதில் எவ்வளோ டீட்டெயிலாக போட்டிருக்காங்க, என்னென்ன குவாலிஃபிகேஷன், என்னென்ன படிச்சிருக்கணும் அப்படின்னு போட்டிருக்காங்க. ஸோ இப்போ பாருங்கள், நான் அது பேசிக் இன்ஃபர்மேஷன் மட்டும் சொல்கிறேன். இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபதுக்குள்ளே நீங்கள் பிசிஏ படிச்சிருந்தால் போதுமானது. உங்களுக்கு junior quality control analyst apply பண்ணலாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்னென்னா junior engineering assistant V junior techni technical assistant vacancy பார்க்க போகிறோம். அதில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு டிப்ளமோ படிச்சிருந்தாலே போதுங்க. இதுவும் இருபத்தி ஒன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபது லாஸ்ட் டேட் அப்ளை பண்ணுற டேட்டு, அதுக்குள்ளே நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா என்னென்னா ஜூனியர் இன்ஜினியர் அசிஸ்டன்ட் வேகன்சி தான் பார்க்க போகிறோம் அடுத்து. அதுக்கும் டிப்ளமோ படிச்சிருந்தாலே போதும். இருபத்தி ஒன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபது லாஸ்ட் டேட்டுங்க. அதுக்கப்புறம் செக்ரட்டரி சீஃப் வேகன்சியை பற்றி பார்க்க போகிறோம். அதுக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் எந்த டிகிரி வேணால் படிச்சிருக்கலாம், கிராஜுவேட்டாக இருக்கலாம், எனி கிராஜுவேட்டட். அது பார்த்தீங்கன்னா பதினெட்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபதுக்குள்ளே அப்ளை பண்ணியிருக்கணும் நீங்கள் இந்த வேலைக்கு. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா என்ன போட்டிருக்காங்க அப்படின்னா நீங்கள் வந்து ட்ரேட் அப்ரெண்டிஸ் வேகன்சி போட்டிருக்காங்க. ட்ரேடு அப்ரெண்டிஸ்க்கு பார்த்தீங்கன்னா எனி டிகிரி டுவெல்த் ஐடிஐ படிச்சிருந்தா போதும். நீங்கள் வந்து இரநூத்தி பதினாலு வேகன்சி போட்டிருக்காங்க. நீங்கள் பத்தொம்போது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபதுக்குள்ளே நீங்கள் அந்த இதுக்கு அப்ளை பண்ணணுங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு என்னென்னா டெக்னிக்கல் அப்ரெண்டிஸ் போட்டிருக்காங்க. அதுக்கு டிப்ளமோ படிச்சிருந்தா போதும். இரநூத்தி இருபத்தி ரெண்டு வேகன்சி போட்டிருக்காங்க. அது பத்தொம்போது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபதுக்குள்ளே நீங்கள் அப்ளை பண்ணியிருக்கணும் இந்த வேகன்சிக்கெலாம். இதுக்கு ஏஜ் லிமிட்டுன்னு பார்த்தீங்கன்னா பதினெட்டுலேருந்து நீங்கள் முப்பது வயசுக்குள்ளே இருக்கணுங்க. இது எல்லாமே ஜென்ரலாக நீங்கள் இது இந்த ஏஜுக்குள்ளே இருந்தால் போதும். எல்லாமே நீங்கள் இந்த ஏஜுக்குள்ளே இருந்தீங்கன்னா போதும். எல்லா வேலைக்கும் நம்ம இப்போ பார்த்த எல்லா வேலைக்குமே உங்களுக்கு எலிஜிபிலிட்டி தாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இயக்குனர் வேலைன்னு போட்டிருக்காங்க. அதுக்கு கடைசி தேதி பதினாறு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபது. சம்பளம் பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபா சம்பளம் உங்களுக்கு. அதுவும் இல்லாமல் எக்ஸ்பீரியன்ஸ் கேட்டிருக்காங்க. ஸோ இது அஃபிஷியல் வெப்சைட் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் I O C L வேக்கன்சின்னு போட்டிங்கனாலே உங்களுக்கு அஃபிஷியல் வெப்சைட் எல்லாம் பார்த்துட்டு இருக்காங்க. மறந்துடாமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கான் ஆல் கிளிக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட். Thank you for வாட்சிங். இதுக்கு லிங்க் வேணால் நான் உங்களுக்கு வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணிக்கோங்க.